Hello FM நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்ஜே திரு. இப்போ இருக்க மக்கள் நிறையா பேருக்கு வந்து இந்த மண்ணால் செஞ்ச பொருட்கள் மேலே பெரிய ஒரு விருப்பமோ நாட்டமோ கிடையாது. எல்லாமே ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு, ஸ்டீலு, அலுமினியம் சொல்லி அப்படி மாறி போயிட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த காலத்திலும் இன்னமும் மண்ணால் செய்யக்கூடிய பொருளை செய்யக்கூடிய அந்த தொழிலை விடாப்புடியாக வந்து நம்ம சென்னையில் விரல் விட்டு என்ற அளவுக்கு ஒரு சில பேர் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தரோட வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ராமாபுரத்தில் இருக்கிற சங்கர் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வணக்கண்ணே. நான் சொன்ன சங்கர் அண்ணன் இவர் தான். எவ்வளோ வருஷமாக அந்த தொழிலில் இருக்கீங்க?
நான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக செய்துன்னு இருக்கேன்.
ஓகே, இது எப்படி உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது யார்? உங்கள் பரம்பரையாக நீங்கள் பண்ணிட்டு வரீங்களா இல்லை நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கிட்டதா?
பரம்பரையானா எங்கள் தாத்தா அவங்களாம் செய்திருந்தாங்க. ஆனால் எங்கள் அப்பா கற்றுக்கல.
சரி.
அதுக்கப்புறம் எங்கள் மாமனார் வேலை கற்றுக் கொடுத்தாரு.
சரி.
அதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வேலை செய்துன்னு இருக்கேன்.
ஓகே, ஸோ இந்த ப்ராசஸ் எங்கே ஆரம்பிக்குதுண்ணே? மண் பாண்டங்கள்லாம் செய்கிறீங்கல்ல, இது ஸ்டார்டிங் எங்கேருந்து ஆரம்பிக்குது? என்ன மண் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பண்ணு பண்ணுறீங்க?
ஸ்டார்டிங்னா மெயின் மூலாதாரமே களிமண் தான்.
சரி.
அதை வச்சு தான் அதை காய வச்சு நல்லா பதப்படுத்தி ஊற வச்சு பதமாக நல்லா க இதை கட்டி கிட்டி எதுவும் இருக்கக்கூடாது, நைஸாக இருக்கணும் வேலை செய்யறதுக்கு.
ம் ம்
அப்போ தான் பொருள் செய்யணும்னா கூட சாதம் வடிக்கிறதுக்கு பானை பண்ணாலும் குழம்பு சட்டி பண்ணாலும் கல் இருந்ததுன்னா ஓட்டை இருந்ததுன்னா ஒழுகும்.
ம் ம் சரி.
அதனால் அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு நாள் நல்லா காய வச்சு அதை சூளை வச்சு இது பண்ணாக்கா க்ளீனாக செய்து கொண்டு இருக்கிறோம், கொடுத்துக்கின்னு இருக்கிறோம்.
ம் இப்போ நீங்கள் இப்போ செஞ்சு வச்சுருக்கீங்கல்ல ஒரு அஞ்சு ஆறு பாத்திரம் கிட்ட. இப்போ இதை செஞ்சுட்டீங்க ஒரு அஞ்சு நிமிஷத்தில். பட் இது காயறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்?
இது வந்து சூளை போகிறதுக்கு பத்து நாள் ஆகும், காயறதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
ம்
ஏன்னா பதமாக காய வைக்கணும். ஒரே அடி வெயிலில் வச்சாலும் இந்த வாய்ப்புறம் வந்து கோணை ஆகிடும்.
ம் சரி.
ஒரே சைடு அடிக்குது இல்லை வெயில், அதனால் வாய் கோணை ஆகிடும்.
ம்
அது என்ன செய்யணும், பதமாக பதப்படுத்தி நகலே வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு காய்ஞ்சிடும்.
ஓகே
அப்படியே உள்ளே எடுத்து வச்சோம்னாக்கா மொத்தம் ஒரு பத்து நாள் வேலை செய்து மொத்தமாக தான் அதை சூளை வைக்க முடியும்.
ம் ஓகே.
ஒரே நாள்லாம் வைக்க முடியாது.
சூளை வைக்கணும்னு சொல்கிறது ஹீட் பண்ணுற ப்ராசஸ்.
ஆமாம், ஹீட் தான்.
இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷனில் யாருமே பெருசாக இந்த மண் பாண்டங்களை யூஸ் பண்ணுறதே இல்லை.
வியாதி அதிகமாகி போச்சு.
ஓகே, அதான் எல்லாருமே இப்போ பிளாஸ்டிக்கு அது இதுன்னு அந்த பக்கம் போயிட்டாங்கல்ல.
ஆமாம்.
நீங்கள் இன்னமும் இந்த தொழிலை விடாமல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னென்ன?
காரணம்னாக்கா நான் முதல்ல ஆர்வத்தோட கற்றுக்கினேன் தொழில்.
சரி.
இது வந்து கெடுதல் கிடையாது. எப்போவுமே பிளாஸ்டிக்கு, இந்த இரும்பு, அலுமினியம் இதெல்லாம் வந்து கெடுதல் தான். அதில் வந்து காப்பர்லாம் செய்கிறோம், அதில் எவ்வளோ வியாதி வருது. மண் வந்து அந்த வியாதி தன்மையே கிடையாது, அதுக்கு உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ கூட சரி, நீங்கள் ஃப்ரிட்ஜில் தண்ணி குடிக்கிறது சரி, மண்பானையில் தண்ணி குடிக்கிறது சரி, அதனுடைய உடம்புக்கு எஃபெக்ட் நல்லாயிருக்கும். அது வந்து கரண்ட்டில் ஹீட் ஆகுது. இது அப்படி கிடையாது, இயற்கை. இது மண்ணில் தண்ணி, மண்பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தீங்களா அதனுடைய அந்த இதெல்லாம் வலிக்கக்கூடிய தன்மை இருக்குது இதுக்கு.
ம்.
அது ஃப்ரிட்ஜில் பாட்டில்லையோ பிளாஸ்டிக்கில் ஊற்றி வச்சா அந்த தன்மை கிடையாது.
ஓகே.
அதனால் இது வந்து உடம்புக்கு நல்லது. மண்பானையில் தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு நல்லது.
ஓகே.
அது ஃப்ரிட்ஜில் தொண்டை கட்டிக்கும், ஏதோ ப்ராப்ளம் வரும்.
ம்.
இது வந்து மண்பானையில் தொண்டை கட்டும்.
ம்.
ப்ளஸ்ஸு புதுசு ஊற்றுறோம் இல்லையா, ஒரு வாரத்தில் அப்படியே இருக்கும்.
ம்.
மற்றபடி பழகிச்சுன்னா ஒன்றும் பண்ணாது.
சரி, ஓகே.
ஆமாம், நார்மலாக ஆகிடும்.
ஓகே. ஸோ இப்போ உங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதை கற்றுக் கொடுக்குறீங்களா, இல்லை என்ன சொல்ல நினைக்கிறீங்க நீங்கள்?
எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துன்னு இருக்கேன்.
ம்.
பழைய ஆள்லாம் என்ன சொல்கிறாங்களே, இதில் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்றாங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியுதா, அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அது அது சமைக்கிறதுக்கு டைம் கிடையாது.
ம்.
ஆமாம், அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து உடம்பு நல்லா பாதுகாப்பு பண்ணியிருந்தாங்க. நூறு வருஷம், எழுபத்தஞ்சி வருஷம், எண்பது வருஷம் வாழ்ந்தாங்க. இப்போ ஐம்பது வருஷம் வாழ்றது கஷ்டம்.
கண்டிப்பாக.
ஏன்னா குடிக்கிற தண்ணி அப்படி, சாப்பிட்ற சாப்பாடு, சுவாசிக்கிற காற்று எல்லாம் மாற்றங்கள் உருவாகி போச்சு.
ம்.
அதனால் மக்களுக்கு தெரியல, எல்லாம் ஸ்பீடு ஸ்பீடு தான். என்ன இப்போ ஒன்றும் தேவையில்ல, பைக்கில் போனாலே ஸ்பீடு தான்.
பொறுமை அப்படின்றதே இல்லைன்னு சொல்ல வரீங்க இல்லையா?
ஆமாம்,
ஓகே. இப்போது இந்த மண்ணில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வரைக்கும் மண் பானை செய்வாங்க, சின்ன சின்ன பாத்திரம் அந்த மாதிரி செய்வாங்கல்ல, அதை தாண்டி என்னென்ன பண்ணலான்னு?
எது வேணாலும் பண்ணலாம், உங்களையே செய்யலாம்.
ஆ.
ஆமாம், மண்ணில் மண்ணில் ஆரம்பித்தது தான் எல்லாமே உருவானது.
ம்.
இந்த டையெல்லாம் போடுறதெல்லாம் களிமண்ணில் வந்து எந்த தொழில்நுட்பம்னாலும் செய்யலாம்.
ம்.
மரத்தில் வந்து அந்த நெளிவு சுழிவுலாம் வராது.
ம்.
ஏன்னா அது ஸ்ட்ரைட்டாக இருக்கும், தட்டி தட்டி தான் இது பண்ணோம். இது அப்படி கிடையாது. இது கூடிய வளைவு நெளிவுலாம் என்ன தேவை நைஸு பண்ணலாம்.
ம்.
என்ன மண்ணில் எதை வேணாலும் செய்யலாம். இது அதுன்னு கிடையாது.
ம்.
குதிரை செய்யணுமா, யானை செய்யணுமா, மனுஷனு செய்யணுமா, எல்லாமே செய்யலாம்.
ம். ஓகே.
வீடு கூட செய்யலாம், சின்னதாக ப்ராஜெக்ட் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம்.
ம்.
மண்ணில் செய்யாத வேலையே கிடையாது.
ஓகே.
மண் இல்லைன்னா மனுஷனே கிடையாது.
அது என்னமோ உண்மைதான். இப்போ நீங்கள் வந்து இங்கே மண் சுற்றி பார்க்கும்போது எங்களுக்கு மண் பானை மட்டும்தான் தெரியுது.
ம்
இதை தாண்டி நீங்கள் என்னென்ன பண்ணிட்டுருக்கீங்க?
தாண்டினாக்கா என்னுடைய ப்ராசஸ் வந்து மண் பானை, இந்த தொட்டி, சின்ன சின்ன தொட்டிங்கள், உண்டி, ஹேங்கிங் பாட் எல்லாமே செய்து வச்சேன்.
ம். ம்.
தயிர் கப்பு, ஐஸ்கிரீம் கப்பு எல்லாமே கல்யாணத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே செய்து.
ம். ம். ஓகே. ஸோ அதாவது டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டே இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசினதில், நன்றி.
நன்றி.
ஸோ வந்து பார்த்துருப்பீங்க, நமக்காக சங்கர் அண்ணன் வந்து லைவாக ஒரு சில பொருட்கள் வந்து செஞ்சு காமிச்சார். அண்ட் அவரோட எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம கூட ஷேர் பண்ணார். அவர் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் அப்படியே வந்து இப்போவே போயிட்டு மண்ணாக மண் பொருளாக மாற்ற வேணாம். பட் இருந்தாலும் இந்த மண் பொருளையும் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு, இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுக்கும் மண் பானையில் ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுக்குமே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது, உடல் ரீதியான பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கருத்தில் வச்சுக்கிட்டு இன்னமும் இந்த நம்மளை நம்பி தான் மண் தொழில் வந்து நிறைய பேர் செஞ்சுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஊக்குவிக்கிற வகையில் நம்மளும் இந்த மண் பொருட்களை வாங்கணும் அப்படின்றத மட்டும் இந்த பதிவு மூலியமாக நம்ம வந்து முன் வச்சுக்கலாம். அண்ட் வேறு ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Thiru.